டெல்லி மதுபான கொள்கை அமலாக்கத்துறை வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றம் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இடைக்கால ஜாமீன் வழங்கிய போது விதித்திருந்த அதே நிபந்தனைகளை தற்போதும் விதித்துள்ளது. தலைமைச் செயலகத்திற்கோ முதல்வர் அலுவலகத்திற்கோ செல்லக்கூடாது என்றும், தேவைப்படும் பட்சத்தில் துணைநிலை ஆளுநரின் ஒப்புதலுடன் அவர் கோப்புகளில் கையெழுத்திடலாம் என்றும், மற்றபடி எந்த ஒரு கோப்பிலும் கையெழுத்திட மாட்டேன் என தாமளிக்க உறுதிமொழியை பின்பற்ற வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தனது பங்கு குறித்து எவ்வித கருத்தையும் தெரிவிக்கக்கூடாது என்றும், மதுபான கொள்கை முறைகேடு புகார் தொடர்பான சாட்சிகளிடம் பேசக்கூடாது என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பான கோப்புகளை பார்க்கக்கூடாது என்றும், 50,000 ரூபாய்க்கான சொந்த பிணை தொகையையும் மற்றும் அதற்கு இணையான ஒரு பிணையாளரின் பிணையையும் அளிக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.